ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், HERO-க்காக கதையில சின்ன மாற்றம் பண்ணியிருக்காங்க. என்ன சீரியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜீ தமிழ்ல 9:30 ஸ்லாட்ல ராக் பண்ணிட்டு இருக்காங்க சந்தியாராகம் சீரியல். டிஆர்பி வைஸ் செம்மையா பின்னி எடுத்துட்டு இருக்காங்க. இந்த சீரியல்ல ஹீரோவா ஸ்ரீனு கேரக்டர் பண்ணிட்டு இருந்த சுர்ஜித் அவர்கள் சீரியல்ல இருந்து விலகுறா அப்படின்னு நேற்று அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துட்டாங்க. நிறைய பேர் வந்து அவரை மிஸ் பண்றதா வந்து கமெண்ட்ஸ்லாம் போட்டுட்டு இருக்காங்க. பட் எனிவேஸ் அவர் வந்து டெசிஷன் எடுத்து அது அஃபிஷியல் கன்ஃபர்மேஷனும் கொடுத்துட்டாரு. ஸோ இப்போ அவருடைய ரோலை யாரும் ரிப்ளேஸ் பண்ணி வர போறாங்க அப்படின்னு எதிர்பார்ப்புகள் நிறைய பேருக்கு இருந்துட்டு இருக்கு. நானுமே நேற்றுக்கு டீம் சைட்ல இருந்து கேட்கும்போது இன்னுமே ஆடிஷன் போயிட்டு இருக்கு, இன்னும் கன்ஃபார்ம் ஆகல அப்படின்னு சொல்லிட்டு நேற்றுக்கே அப்டேட் கிடைச்சிச்சு. பட் கண்டிப்பா ரொம்ப டிலே பண்ண மாட்டாங்க. இன்னைக்கோ நாளைக்கோ அவரை செலக்ட் பண்ணி இமீடியட்டா ஷூட்டிங்ல ஜாயின் பண்ண வச்சிருவாங்க. இதெல்லாம் ஒரு சைடு இருக்கு. இப்போ அவர் இல்லாம எப்படி வந்து சமாளிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அதை பார்க்கும்போது நேற்று எபிசோட் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். நம்ம மாயா இருக்காங்க இல்லையா, அவங்க மாமியார் அதாவது ஹீரோவுடைய அம்மா கிட்ட பேசிட்டு இருக்கும்போது அவங்க தான் சொல்லுவாங்க, என் பையன் கூட வந்துட்டு ஆந்திரா போயிருக்கான், ஈவன் அவங்க அப்பாவும் என்னுடைய மகன் ஸ்ரீனும் வந்து ஆந்திரா போயிருக்காங்க, ஸோ ஒரு வாரம் கழிச்சு தான் வருவாங்க அப்படின்ற மாதிரி ஸ்டோரியில ஒரு குட்டி சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போதைக்கு சீரியலை பொறுத்த வரைக்கும் ஒரு வாரத்துக்கு அவர் இல்லாம தான் சீரியலோடைய ஸ்டோரி லைன் மூவ் ஆக போகுது. இன்னொரு சைடு ஹை வோல்டேஜ் ட்ராக்காக நம்மளுடைய ஜானகி அம்மா எடுத்துட்டு போற நகைகளை எல்லாத்தையும் வந்து பாத்தீங்கன்னா பார்வதி வந்து சில சூழ்ச்சிகளால புவனேஸ்வரி பண்ண ஆட்டத்தினால வந்து பாத்தீங்கன்னா அவங்க கவரிங்கா சேஞ்ச் பண்ணி வச்சுட்டாங்க. ஸோ அவங்க கோவிலுக்கு போனதுமே வந்து உண்மைகள் தெரிய வந்துடுது, அது கவரிங்னு சொல்லிட்டு. ஸோ ஆப்வியஸ்லி அது இவ்வளோ நாளாக நம்ம ரகுராம் வீட்டில் தான் இருந்தது அப்படின்ற காரணத்தினால ரகுராம அரெஸ்ட் பண்றாங்க. பட் பழி எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பத்மா வந்துட்டு ஜானகி மேலே போட்டுடுறாங்க. ஏன்னா மாயாவுக்கு 50 lakhs வேணும் அப்படின்ற காரணத்தினால நீங்க தான் வந்து அந்த நகையை இது மாதிரி சேஞ்ச் பண்ணியிருப்பீங்கன்னு சொல்லி. பட் அவங்க வந்து கண்டுபிடிச்சிடுறாங்க. ஏன்னா ரீசன்ட் ப்ரோமோ பார்க்கும்போது தெரிய வந்துருச்சு, ஜானகிக்கு வந்து பார்வதி மேலே டவுட் வந்து நீ தான் அந்த நகையை எடுத்தியான்னு கேட்டதுக்கு ஆமான்னு சொல்லி ஒத்துக்கிறாங்க. ஸோ இனிமே இதுல இருந்து எப்படி அவங்க மீண்டு வர போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஸ்டோரி மூவ் ஆகிட்டு இருக்கு. அண்ட் கண்டிப்பா நெக்ஸ்ட் வீக்ல தான் வந்து ரிப்ளேஸ்மெண்ட் நடக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீக் எண்டோ இல்லை அதுக்கு அடுத்த வாரம் ஸ்டார்டிங்ல தான் நமக்கு நியூ ஸ்ரீனுவை இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்க. ஸோ அது யாரா இருப்பாங்கன்னு கெஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. ஒன்ஸ் அது ரிலேட்டடாக அஃபிஷியல் அப்டேட் வந்ததும் உங்களுக்கு வந்துட்டு ஷேர் பண்றேன். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் வெயிட் பண்றேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.